வணக்கங்க, நான் உங்கள் நம்பிக்கை குமார். நம்ம பார்க்க போது ஒரு அழகான ஓட்டு வீடுங்க. முதல்ல இந்த ரோட்டை பற்றி சொல்லி பாருங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு அடி ரோடுங்க. பாருங்க, அங்கேருந்து நம்ம இருபத்தஞ்சு அடி ரோடு. நம்ம காரே கொண்டாந்தாலும் இங்கே நிப்பாட்டிக்கலாம், ஆட்டோ கொண்டாந்தா கூட இங்கே நிப்பாட்டிக்கலாம். அந்த அளவுக்கு முதல் ரோடு அகலங்க. ப்ராப்பர்ட்டி பாருங்க, இதுதான். இது பாருங்க, இந்த ப்ராப்பர்ட்டி ஆறுநூற்றி எட்டு சதுரடி. இங்கே பாருங்க, நல்ல தண்ணி கனெக்ஷன் வருது. இதுலேயே பார்த்தீங்கன்னா உப்பு தண்ணி உங்களுக்கு வந்துருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாய்லெட் வசதி இருக்குங்க, செப்டி டேங்க் இருக்குங்க. டாய்லெட் இருக்கு, செப்டி டேங்க் இருக்கு. அப்படியே கொஞ்சம் உள்ள உள்ள வந்தீங்கன்னா உங்களுக்கு கிச்சன் கிச்சன் இருக்கு. இது போர்ட்டிகோ. இந்த இடத்துல கிச்சன் இருக்கு. செவுருலாம் ரொம்ப நல்லா ஸ்ட்ராங்கான செவுருங்க. நல்லா நாட்டு செங்கல்ல கட்டின வீடு. உள்ள அடுத்து வந்தீங்கன்னா உங்களுக்கு பிரம்மா கொஞ்சம் பெரிய ஹாலுங்க. இந்த ஹால் பாத்தீங்கன்னா நல்ல லென்த்து. நீங்க பாத்தீங்கன்னா தறி போறவங்க கூட இதை பயன்படுத்திக்கலாம். தறி போறவங்களுக்கு கூட இந்த வீடு வந்து செட் ஆகும். நல்ல உயரமான ஒரு என்ன சொல்றோம், நல்ல உயரம் வச்சு ஒரு ஹாலுங்க. அடுத்து உள்ள பாத்தீங்கன்னா ஒரு பெட்ரூம் இருக்குங்க. மொத்தம் ஆறுநூத்தி எட்டு சதுரடி லேண்டு. நல்லா கேட்டுங்க, இந்த ப்ராப்பர்ட்டிக்கு பத்து லட்ச ரூபா வரைக்கும் நம்ம லோனுக்கு அப்படியே போய்க்கலாம். பத்து லட்ச ரூபா லோனுக்கு நாமளே உங்களுக்கு பண்ணி கொடுக்குறோம்.